ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 29/9/2025 29ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 175. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 1ன்னு கொடுத்துருக்கோம், சி போர்டு பார்த்தீங்கன்னா 5ன்னு கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த பார்த்தீங்கன்னா 6 2 5ன்னு கொடுத்துருக்கோம். வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 175. நம்ம ஆனால் பார்த்தீங்கன்னா 6க்கு 1 2க்கும் மட்டும் நம்ம பவர் வச்சுருந்தா நீங்கள் ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம எழுதுனதெல்லாம் 25 25 இந்த 15 இந்த மாதிரி கொடுத்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து 15 அப்படி வந்து ஏசிக்கு விளாண்டுருக்காங்க. ஆனால் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்த்தீங்கன்னா இன்னும் மட்டும் நம்ம பாஸ் நம்பர் தான் எடுப்போம். ஏன்னா வந்து நேற்றே சொல்லிட்டோம், முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காண்டி நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி கெஸ்ஸிங் எடுத்துகிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 5 ஒரு சூப்பரான வெற்றி, சூப்பரான வெற்றி. இன்றைய பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு C board pass, all board pass, B board வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. நேற்று வச்ச ஒன்றே வச்சுட்டாங்க. நேற்று 167, இன்னைக்கு 175. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் நேற்று வந்து 1 6 7 அந்த வந்து 17 வந்து அப்படியே வந்து ஏபியில் விளாண்டுட்டாங்க. நேற்று ஏசியில் விளாண்டாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிசியில் விளாடலாமா வேண்டாமா அப்படின்னு நான் கெஸ்ஸிங் இல்லை. ஆனால் உங்கள் கணக்கில் இருந்தால் தனியாக லிமிட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. பிசியை வந்து 17 வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, அதுதான் நான் சொல்கிறேன். ஏன்னா 17 வந்து நேற்று ஏசி, இன்றைக்கி வந்து ஏபி, அதனால தான் சொல்ல வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளையோட கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், 30/9/2025 30ஆம் தேதி கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. மாத கடைசி கடைசி தேதி, அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து விளாண்டுக்கோங்க. ஏ போர்டு 8 0, பி போர்டு 3 8, C board 9 5, இதுதான் எடுத்திருக்கோம். அதாவது நம்ம வந்து நாளைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 8 0, பி போர்டு 3 8 9 5, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 9, இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட் அப்ளை பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 91 50 77 97 12 இந்த நம்பருக்கு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க சேட் அமைச்சிடுவாங்க. சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். இந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேசுனீங்கன்னா 3D 4D உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. 3Dயை பொறுத்த வரைக்கும் 8 39, 8 35, 8 8 5, 8 8 9. அதே சைபர் காலத்தில் பார்த்தீங்கன்னா 0 39, 0 35, 0 85, 0 89. அதாவது நண்பர்களே, உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் பார்த்து விளாண்டுக்கோங்க. ஏன்னா வந்து நாளைக்கு எப்படி விளாட்றாங்கன்னு முதல்ல பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து நாளைக்கு கடைசி தேதினால வந்து பார்த்து விளாண்டுக்கோங்க. அதுக்காக தான் உங்களுக்கு சொல்ல வரேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ லிமிட்டாக ப்ளே பண்ண முடியுமோ லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ஃபுல் வின்னிங் கண்டிப்பாக தருவோம். அது வரைக்கும் சேனலை ரெகுலராக பார்த்துட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றியிடம் இருப்போம்.